ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரி ஆனியனை வச்சு செம்ம டேஸ்டான ஆனியன் பொரியல் செஞ்சிடலாங்க. இந்த ஆனியன் பொரியலை 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. ஒரு தடவையாவது நான் சொல்கிற மெத்தடில் அந்த ஆனியன் பொரியலை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு தாறுமாறாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தை நீட்டாக வாக்கில் கட் பண்ணி பீஸ் பீஸாக உள்ளே சேர்த்திக்கலாங்க. இதை அப்படியே நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம சேர்த்துன கடலெண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுடலாங்க. கூடவே கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. வரமிளகா சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுடலாங்க. வெங்காயம் லைட் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போது தக்காளி சேர்த்திக்கலாங்க. இந்த தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுடலாங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம், சாம்பார் தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. கூடவே மிளகாத்தூளும் சேர்த்திக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுடலாங்க, மசாலா எல்லா பக்கம் படுற மாதிரி. இப்போது கொஞ்சோண்டு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஆல்ரெடி உப்பு சேர்த்துனதுனால நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சோண்டு கறி மசாலா தூளை சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஆனியன் பொரியல் வந்து ரெடி. இந்த பெரிய வெங்காயம் இப்போது மார்க்கெட்டில் 5 கிலோ 100, 6 கிலோ 100ன்னு சொல்லி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சீசன் டைம்லேயே இந்த ஆனியன் வறுவலை செஞ்சு பாருங்கள். இந்த ஆனியன் பொரியலை செஞ்சு சாப்பிட்டு மட்டும் பாருங்கள், டேஸ்ட்டு தரமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கள்.